இந்த வெயில் காலத்துக்கு இந்த கம்மங்கூழ்லாம் ரொம்பவே ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. சரி, இதெல்லாமே போட்டாச்சு. மாங்காய் இதெல்லாமே கடையில் வாங்கிட்டோம். இந்த mor milagai அன்றைக்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். பாருங்கள், உங்களுக்கு குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அது மேலே இருக்கிற காம்பு மட்டும் பாதியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாத்துலேயுமே வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூனில் நாங்கள் வந்து இது மாதிரி போட்டுக்கிட்டோம். மிளகாயில்
நம்ம எடுத்த எல்லா மிளகாயுமே.
இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து இப்போது ரெடி ஆயிருச்சு. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் நம்ம ரெடி பண்ண மிளகாய் எல்லாமே போட்டுக்கோங்க. இந்த மிளகாய் எல்லாமே போட்டதுக்கப்புறமா கல்லுப்பு வந்து தேவையான அளவுக்கு இப்போ ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், இது மாதிரி வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு mor milagaiக்கு மெயினாக வந்து தயிர் வந்து வேணும். தயிர் வந்து நாங்கள் ஒரு ரெண்டு பாக்கெட் வந்து ஆட் பண்ணியிருந்தோம். நாங்கள் கடையில் வாங்கின தயிர் தான் ஆட் பண்ணியிருந்தோம். இது மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஊற்றிக்கோங்க. தயிரையும் எல்லாத்தையுமே ஊற்றுனதுக்கப்புறம் இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளவே தான். இப்போ வந்து நல்லா இந்த வெயில் காலத்துக்கு வெயிலில் வச்சு காய வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு டூ டேஸில் நல்லா வந்து காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு அப்போ காஞ்ச மிளகாய் இதில் போட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு mor milagai ready ஆயிரும். இது வந்து கம்மங்கூழ் இல்லை தயிர் சாதம் எதுக்குன்னாலும் வச்சு நம்ம சாப்பிட்லாம். இன்றைக்கி நாங்கள் வந்து கம்மங்கூழ் ரெடி பண்ணி செம்மையாக வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பானையில் ஊற்றிட்டு அப்படியே கடையே செட்டப் மாதிரி எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ஒவ்வொருத்தவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் பச்சை மிளகாவும் வச்சுருந்தோம். நாங்கள் ரெடி பண்ண mor milagaiவும் வச்சுருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த கம்மங்கூழுக்கு. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். mor milagai செய்கிறது ரொம்பவே ஈஸி. ஃபஸ்ட் டைம் எங்கள் வீடியோலாம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி மதியத்துக்கு இதுதான் ரெடி பண்ணியிருந்தோம். Thanks for வாட்சிங்.